அன்புள்ளம் கொண்ட அனைவருக்கும் வணக்கம். நாம நம்ம சேனல்ல சிவ மகாபுராண கதைகளை தொடர்ந்து கேட்டு வரோம். அந்த வரிசையில நேத்திய தொடர்ச்சி பார்க்கலாம். கடைசியா நம்ம முடிச்சது எதுன்னு கேட்டீங்கன்னா, திரிபுராசுரன் அவர்களை எப்படி வதம் பண்றது அப்படின்ட்டு தேவர்கள் பிரம்மர் கிட்ட போய் ஆலோசனை கேட்கிறாங்க. பிரம்மர் சிவனை போய் பார்க்க சொல்றாரு. சிவபெருமான் நம்ம மகாவிஷ்ணுவை பார்க்க சொல்றாரு. இன்னைக்கு என்ன நடக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். விஷ்ணுமூர்த்தி தன்னிடம் இருந்தே மாய ஸ்வரூபமான ஒரு புருஷனை தர்ம விக்னத்தை முன்னிட்டு உண்டாக்கினார். அப்புருஷன் மொட்ட தலையையும் மலின உடையையும் மரத்தால் செய்த குண்டிகையும் மயில் தொகையால் செய்யப்பட்ட குஞ்சமும் ஒரு கையில் ஆடையும் தர்ம என்னும் சொல்லும் உடையவனாய் விஷ்ணுவை கைகுவித்து பணிந்து கட்டளைக்காக காத்து நின்றான். அவனை பார்த்து திருமால், நீ என்னுடலில் நின்று தோன்றியதால் என் கட்டளைப்படி நடக்க கடவாய். மாயமான 16,000 கிரந்தங்களையும் உண்டு செய்து கொடுத்தேன். அது இவ்வுலகத்தையே ஸ்வர்க்க நரகங்கள் உள்ளதென்பதும் வேதம் பொய் என்றும் சாஸ்திரங்கள் கர்மாவாவதும் என்பதுமாய் உள்ள அக்கிரதங்களை நீ என்னிடம் கற்று தேர்ந்து விரிவுபடுத்த வேண்டிய ஆற்றலையும் என்னிடமே பெற்று பலவித மாயைகளையும் என்னிடமிருந்தே சுவாதீனமாக அடைவாய். தோன்றுதல், மறைதல், வசியம், அவசியம், சிநேகம், விரோதம் முதலிய விசித்திர வித்தைகள் யாவும் உனக்கு கை கூடும் என்று கூறி அவற்றை அவனுக்கு கற்பித்து, நீ திரிபுரம் சென்று அவ்வசுரர்களை உன் மாய வித்தையால் மயக்கி அவர்களுக்கு இந்த சாஸ்திரத்தை கற்பித்து அவர்களிடம் இருந்து ஸ்ரௌத சாமார்த்த ஆசாரங்களை உன் வலிமையால் விலக்கி திரிபுரம் நாசமாகும்படி செய்ய வேண்டும் என்று பணித்து அம்மாய புருஷனை அனுப்பி வைக்கலானார். சிம்பிளா சொல்லணும்னா, நம்ம விஷ்ணு பகவான் என்ன பண்றாரு, இவங்க சிவ பூஜை பண்றதுனால தானே இவங்களை வந்து நம்மளால அழிக்க முடியல, அதனால அவங்க சிவ பூஜையில இருந்து அவங்க கவனம் செதறணும் அப்படின்ட்டு தன்னுடைய சக்தியில இருந்து ஒரு சக்தியை, அதாவது மாய சக்தியை உருவாக்கி அவங்களுடைய கவனத்தை சிதறடிக்க செய்து அந்த திரிபுராசுரனம் அந்த நகரத்தை நாசமாக்கும்படி மகாவிஷ்ணு அவரை அங்க அனுப்பி வைக்கிறாரு. அவ்வசுரர்கள் உன்னிடம் வசப்பட்டு நீ சொல்லும் சாஸ்திரத்தை மோகித்த பிறகு உபர் நிலத்தை அடைந்து கலியுகம் வரும் வரையில் இருந்து கலியுகம் வந்த பிறகு உன் சிஷ்யர்களுக்கு பிரசிஷ்யர்களுக்கும் இக்கிரந்த சாஸ்திரங்களை போதித்து இவைகளை விருத்தி செய்ய கடவாய். இதை நீ செய்வதால் நீயும் என் பதவியை அடைவாய் என்று ஆசிர்வதிக்க மாய ரூபியானவன் 4 சிஷ்யர்களை படைத்து அவர்களுக்கு இவ்விதையை படிப்பித்து பண்டிதர்களாக்கி விஷ்ணு சமூகத்திடம் வந்து நால்வருமாக வணங்கினார்கள்.
மகிழ்வுற்ற மகாவிஷ்ணு, நீங்கள் நால்வரும் உங்கள் குருவைப் போலவே வித்தை பயின்று விளங்குவீர்களாக என்று ஆசிர்வதிக்க, அந்நால்வரும் நமக்கு கிடைப்பது எல்லாமே தர்மமே என்று சொல்லிக்கொண்டு கந்தைகளை கட்டிய பிராண நிவாரண குச்சிகளை கையிலேந்தி விஷ்ணுவை பணிய அவர்களின் கைகளை பற்றி தன் தேக சம்பூதனான மாயரூபியின் கையில் ஒப்புவித்து, இவர்களை உன் போலவே நினைத்து காப்பாற்று என்று கூறி, உங்களுக்கு பூஜின், ருஷி, பதி, ஆசாரியன், உபாத்தியாயன் என்னும் இப்பெயர்கள் விளங்க பரவுவதுடன் ஆர்ஹந்த், அதாவது சத்ருவை சேவிப்பவன் என்னும் என் பெயரும் கூட உனக்கு உண்டாகுக என்று ஆசிர்வதித்தார். நீங்கள் இப்பெயர்களை உச்சரித்துக் கொண்டிருங்கள் என்று அவர் கூறியதும் மாயரூபி நமஸ்கரித்து விடை பெற்று நால்வரையுமுடனும் கொண்டு திரிபுரத்தருகில் ஒரு வனத்தில் இருந்து மாயையுடையவர்களையும் மயக்கு மாயை செய்யத்தக்கான வினோத வித்தைகள் செய்து கொண்டு இருந்தார்கள். அதனை கண்டவர்கள் அம்மதத்தில் சேர்ந்து போதனை பெற்று அம்மதத்தை பற்றி கொண்டிருந்தார்கள். மாயையை கண்டோர் மதி மயங்கினார்கள். இப்படி மாயை செய்து வந்த மாயரூபியின் வித்தைகள் விஸ்தாரமாகிக் கொண்டிருக்கும் போது நாரத மகரிஷி விஷ்ணு மூர்த்தியை அடைய விஷ்ணு அவரையும் இந்த ஐவரோடு சேர்த்து கொள்ளும்படி சொன்னார். ஆனால் மாயரூபியும் அவர் சிஷ்யர்கள் நால்வரும் அவருடன் நாரதரும் ஆக அறுவராக திரிபுர அசுரர்களின் பட்டணத்தில் பிரவேசித்தார்கள். நாரதர் முதலில் வித்யுன் மாலியை கண்டு, இவர் மகா புத்திமான், தர்மத்தை கர்மமாக கருதுகிறவர், இவரிடம் அநேக தர்மங்கள் உள்ளன, இவருக்கு சமமானவர் யாரும் இல்லை, நானும் இவர் சிஷ்யனாக உபதேசம் பெற்றேன், நீயும் இவரிடம் மந்திர உபதேசம் பெற்றுக்கொள் என்று கூறி வித்யுன்மாலி நாரதன் நோக்கி, மகா புண்ணியரான தாங்களே உபதேசம் பெற்றுள்ள போது நானும் பெறுவதுதான் தர்மம் என்று கூறி மாயரூபியை வணங்கி, மகானுபவரே, நீர் எனக்கு தீட்சை செய்ய வேண்டும் என்று வேண்டினார். நாரதர் என்ன பண்றாரு, வித்யுன்மாலி கிட்ட போய் நானும் இவர்கிட்ட தான் உபதேசம் பெற்றேன், நீ உபதேசம் வாங்கிக்கோன்னு சொல்லிட்டு அவங்கள வந்து இவங்க கிட்ட கோத்து விடுறாரு. மாயரூபியோ வித்யுன்மாலியை நோக்கி, அரசனே, நான் சொல்வதை தடையின்றி செய்ய வேண்டும் என்று சொல்வதற்கு முன்னரே அவ்வித்யுன்மாலி தங்கள் கட்டளைப்படியே நான் நடப்பேன் என்றான். உடனே மாயரூபி தன் வாயை மறைத்து கட்டி கொண்டிருந்த வெள்ளை துணியை நீக்கி, உன் உபதேச மந்திரை கடையை என்று சிவ தர்மங்கள் நசுக்கி தக்கதான சில வகை மந்திரங்களை உபதேசித்து தீட்சை செய்வித்து உன் பட்டணத்தார் அனைவரும் தீட்சராக வேண்டும் என்று கட்டளையிட்டான். அந்த கட்டளையை சிறமேற்கொண்ட அவ்வரசனும் தன் பிரஜைகளை தான் தீட்சை பெற்றது போல் அவர்களுக்கு பெற வேண்டும் என்று கட்டளையிட்டான். இதனால் மாயரூபியின் சிஷ்ய பிரியர்கள் நகரம் முழுவதும் தீட்சை செய்வித்து சமண மதத்தை பரப்பினார்கள். சோ சிவனுடைய பூஜையை மறந்து இவங்க சமண மதத்தை பரப்பினாங்க. திரிபுராத்தியர் வஞ்சிக்கப்பட்ட கதை. மாயரூபியானவன் திரிபுரம் முழுவதும் சிவமதத்திற்கு புறம்பான தன் கொள்கையை பரவ செய்து பதிவிரத தன்மை முதலிய மாதர் அறநெறிகள், சிராத்தார் கர்மங்கள், சிவபூஜை யாகங்கள், தானங்கள், தீர்த்த தரிசனங்கள், வைதிக கர்மங்கள் ஆகியவற்றால் யாதொரு பயனும் இல்லை என்று உபதேசித்தான். இதனால் அந்நகரவாசிகள் அவ்வாறே அவற்றை விட்டொழித்தனர். விஷ்ணுவின் கட்டளை ஏற்று அந்த மாயரூபி அந்த நகரத்தை அடைந்தவுடன் அந்த மாயையோடு மூதேவியும் அப்பட்டணத்தில் குடியேறிவிட்டாள். திரிபுராசுரர்கள் தவம் செய்து அடைந்த ஐஸ்வர்ய லட்சுமி பிரம்மதேவரின் கட்டளைப்படி அங்கிருக்க முடியாமல் விலகினாள். மாயஜாலனாகிய ஜெயினனும் நாரதனும் அந்நகரத்தாரையெல்லாம் மாயையால் மயக்கினார்கள். அசுரகுல மக்கள் நற்செயல்களை விட்டுவிட்டார்கள். அதை கண்டதும் திருமால் இனிய காரிய சித்தியாகிவிடும் என்று உள்ளூர மகிழ்ந்து சிவபெருமானிடம் சென்று, மகாதேவா, பரமாத்மா ஸ்வரூபா, நாராயணா, சம்சார துக்க நாசத்தை பிரஜானம் உபதேசத்தில் போக்குபவரே, பிரம்மானந்த ஸ்வரூபரே, உமக்கு நமஸ்காரம் என்று வழிபட்டு தட்சிணாமூர்த்தி மந்திரத்தை 3.5 கோடி உரு ஜபித்துக் கொண்டிருந்தார். அப்போது தேவர்கள் அனைவரும் சிவபெருமானை தியானித்து சர்வ ரூபா, மங்களதாரா, பராபரகிதா, நித்யா, நீலகண்டா, நமரூபக்ரியா ரஹிதா, ஜலவரூபா, நமஸ்காரம் நமஸ்காரம். துக்கம் அடையும் போது முறையிட கட்டளையிட்டு, தேவரே, எங்களுக்கு உற்ற துணை உம்மை பூஜித்தால் ஒழிய எங்கள் துக்கங்கள் ஒழியா. பிரகரித புருஷர்களுக்கு ஆதியானவரே, ஜெகத் குருவே, ஜகத்களை ரட்சிப்பவரே, வேதங்கள் உம்மையே பரமாத்மனாகவே கூறுகின்றன. அணுவுக்கு அணுவும் மகத்துவத்துக்கு மகத்துவமாய் உள்ளவர் நீரே. விஸ்வரூபியானவரே, ஆயினும் ஒன்றிலும் அகப்படாதவரே, கோடி சூரிய பிரகாசகரே, சுயம்புவே, நீரே இந்த திரிபுர அசுரர்களை சங்கரித்து எங்களை ரட்சிக்க வேண்டும் என்று துதித்தார்கள். அப்போது சிவபெருமான் விஷ்ணுமூர்த்தி செய்த ஜபத்திற்கு தேவர்கள் செய்த தோத்திரத்திற்கும் மகிழ்ந்து அப்போதே பிரசன்னமாகி திருமாலை ஆலிங்கனம் செய்து கொண்டு அவர்களை பார்த்து, தேவர்களே, விஷ்ணுவால் செய்யப்பட்ட மாய உபாயமும் நாரதர் உடன்பாடும் எனக்கு தெரியும். தர்ம சூனியர்களுக்காக மாறியிருக்கும் அந்த திரிபுர அசுரர்களின் திரிபுரங்களையும் இனி சம்ஹாரம் செய்வேன் என்று கூறி மறைந்தார். அவர் கூறியதை கேட்டதும் நாராயணன், நான்முகன், இந்திரன் முதலானோர் வானவர்கள் யாவரும் தங்கள் கைகளை தலைக்கு மேல் குவித்து கும்பிட்டு மகிழ்ந்தார்கள்.
இந்த சரித்திரத்தை கேட்டவர், சொன்னோர், எழுதியோர் முதலியவர்கள் சகலமான இஷ்ட காரியங்களையும் அடைவார்கள். இந்த சரித்திரம் மட்டும் இல்லைங்க, இந்த சிவபுராணத்தை நம்ம முழுக்க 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 கேட்கறதுனால படிக்கிறதுனால நமக்கு எல்லா விதமான கஷ்டங்களும் நீங்கி சகல ஐஸ்வர்யங்களும் நம்மளை வந்து அடையும். அது மட்டுமல்லாமல் சந்தோஷமும் நம்ம வாழ்க்கையில நிலைத்திருக்கும். நம் பட்ட துயரங்கள் அனைத்தும் விலகும் என்பது நிதர்சனமான உண்மை. இனி நம்ம தொடர்ந்து கதையை பார்க்கலாம் வாங்க. போருக்கு புதுமையான ரதம். சோ சிவபெருமான் சொல்லிட்டாரு இல்லையா, எப்படியாவது அந்த திரிபுராசுரனை அழிக்கிறோம் அப்படின்னு. சோ அதுக்கு ஒரு புதுமையான ரதம் வந்து ஏற்பாடு செய்தனர். ஏன்னா அவர்களுடைய பட்டணம் ஒவ்வொரு எங்க வேணாலும் நகர்ந்து கொண்டே இருக்கிறது இல்லையா? மூன்று பட்டணங்களும் மூன்றும் நேருக்கு நேர் வரணும். அப்படி வந்தால் ஒழிய அவர்களை வதம் செய்யறது இயலாத காரியம். அதனால அந்த பட்டணத்துங்களை வதம் செய்யணும் ஒரு அற்புதமான தேர் ஒண்ணு வேணும். தேவர்கள் தம் தமது புத்திரர்களுடன் சிவபெருமானின் திருசந்நிதிக்கு சென்று, இனி நாம் என்ன செய்யலாம், எங்கு போகலாம், இன்னும் என்ன நடக்கப் போகிறதோ என்று சிலரும், நாம் பாவிகள் என்று சிலரும், தைத்தியர்களே பாக்கியசாலிகள் என்று சிலரும் சொல்லி தம்மை தாமே பழிந்துரைத்துக் கொண்டு மீண்டும் சிவசந்நிதிக்குள் புகுந்தார்கள். அதுவரை அத்தேவர்கள் கூறியவற்றையெல்லாம் கேட்டிருந்த கும்போதரன் அவர்கள் இரைச்சலை சகிக்காமல் தன் கையில் இருந்த தண்டாயுதத்தால் தேவர்களை அடித்தான். அதனால் அமரர் யாவரும் அச்சம் கொண்டு ஓடினார்கள். பிறகு இமையவர் யாவருக்கும் முனிவர்கள் முதலிய புண்ணியருக்கும் இத்தகைய விபத்து விளைந்தது தெய்வ பலமா என்று அருகிலிருந்த விஷ்ணுவை கேட்டார்கள். அதற்கு பரமாத்மர் அத்தேவர்களை நோக்கி, உங்களுக்கு ஏன் இத்தகைய துக்கம் வந்தது? இத்துன்பத்தை அறவே ஒழியுங்கள். பயன்கள் யாவையும் ஒருங்கே தரத்தக்க சிவபூஜையை நீங்கள் செய்வீர்களேயானால் உங்களுக்கு கிடைக்காதது ஏதாவது உண்டோ? சகல கணங்களுக்கும் தலைவராகிய சங்கரர் தயவுடையவராய் ஆவதற்கான வகையை சொல்கிறேன், கேளுங்கள். தேவர்களே, நீங்கள் முதலில் பிரணவத்தை உச்சரித்து நம என்பதை கூறி பிறகு சிவாய என்பதை இறுதியில் சுபம் சுபம் குரு குரு என்றும் மேல் சிவாய என்றும் நம என்றும் மீண்டும் பிரணவம் சேர்த்து சிவா கடாட்சம் கிடைக்கும் வரையில் ஜெபிக்க வேண்டும். இந்த மந்திரத்தை கோடி முறை ஜெபித்தால் சிவபெருமான் கிருபையோடு இஷ்டப்பட்ட காரியங்களை அனுகூலமாக்குவார் என்று உபதேசித்தார். அந்த மந்திரம் என்னென்று திருப்பி படிக்கலாம். முதலில் பிரணவத்தை உச்சரித்து நம என்பதை பிறகு கூறி சிவாய என்பதை இறுதியில் சுபம் சுபம் குரு குரு என்றும் மேல் சிவாய என்றும் நம என்றும் மீண்டும் பிரணவத்தை சேர்த்து சிவகடாட்சம் கிடைக்கும் வரையில் ஜெபிக்க வேண்டும்.
அப்படின்னு உபதேசிக்கிறார். பிறகு தேவர்கள் யாவரும் அந்தரங்கமான ஓர் இடம் சென்று அடைந்து சிவநாமங்களை உச்சரித்துக் கொண்டே மந்திர ஜபம் செய்தார்கள். இது போல கோடி முறைகள் அந்த மந்திரத்தை ஜபித்த பிறகு சிவபெருமான் கிருபையுடன் தோன்றி உங்கள் மனோபிஷ்டத்தை சொல்லுங்கள் என்று கேட்டார். அப்போது தேவர்கள் வரங்கள் அனைத்தையும் கொடுப்பவரான சிவபெருமானை பின்வருமாறு துதிக்கலானார்கள். சகல உலகங்களுக்கும் சுகங்களை அளிக்கும் சுவாமியே, பரமாத்ம ரூபியே, உலக ரட்சணத்துக்காக சூலத்தை தரித்தவரே, உயர்வும் இழிவும் இல்லாதவரே, பிரம்மத கணங்களுக்கு இறைவரே, கபர்த்தி முக்கணரே, வேத நாயகரே, காரிய காரண ஸ்வரூபரே, மூலகிருதிக்கு காரணரே, சர்வ வியாபியே நமஸ்காரம் என்று துதித்து தேவர்கள் பொருட்டு சிவபெருமான் மகிழ்ந்திருக்கும் போது தேவர்கள் அவர் முன்பு கை கட்டி வாய்ப்பொத்தி நின்று எங்கள் விஷயத்தில் கிருபையுடையவராக இருந்தால் திரிபுரங்களை அழிக்க வேண்டும் என்று வேண்டினார்கள். அதனால் சிவபெருமான் விஸ்வகர்மனை அழைத்து ரதம், தனுசு, பானங்கள் ஆகியவற்றை உறுதியுள்ளனதாக சித்தம் செய். அப்படி செய்தால் திரிபுரங்கள் சீக்கிரமே அழிந்து விட்டதாகவே கருதலாம் என்று உத்தரவிட்டார். உடனே விஸ்வகர்மன் பிரபஞ்சத்தை காக்கும் பொருட்டு சர்வ தேவ தேஜயமான திவ்ய மங்கள சொரூபமான ரதம் ஒன்றை செய்து முடித்தான். இந்த ரதத்தை எடுத்து சிவபெருமான் திரிபுரத்தை எப்படி தகனம் பண்ணாரு அப்படின்றத நாளைக்கு பார்க்கலாம். தொடர்ந்து பயணிப்போம் இறையருளோடு. நாளைக்கு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு தோழி. நன்றி, வணக்கம்.